அனைத்து தமிழ் ரசிகர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இன்று நாங்கள் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய ஊடகவியலாளர் சந்திப்பை எமது தலைமை அலுவலகமான யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள இலந்தைக்குளம் வீதி 18 என்னும் இலக்கத்தில் அமைந்துள்ள இடத்தில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நிகழ்த்துகின்றோம். பொதுவாக ஆசிரியர்கள் இந்த இன்றைய காலப்பகுதியில் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் மற்றும் இன்றைய அரசாங்கத்தினுடைய ஆசிரியர் மீதான ஒரு அடாவடித்தனமான அசமந்தமான போக்கு நிலையினையும் பிரதிபலிக்கின்ற வகையிலும் மற்றும் இந்த EB என்று சொல்லப்படுகின்ற, அதாவது வினைத்திறன் தடைத்தாண்டல் பரீட்சையில் ஆசிரியர்கள் எதிர்கொள்கின்ற பதவி உயர்வு பிரச்சனை தொடர்பாகவும் கலந்து ஆலோசிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதல் நாங்கள் வினைத்திறன் தடைத்தாண்டல் பரீட்சை என்று EB என்ற ஒரு பரீட்சை, அதாவது ஆசிரியர்களுக்கு வைக்கப்படுகின்றது. சுற்றறிக்கை இலக்கம் 23/2015 படி அது வெளிவந்தது. அந்த சுற்றறிக்கை குறிப்பிட்டதன்படி ஒரு 3-1 ஆசிரியர், 2-2 ஆசிரியர், 2-1 ஆசிரியர், 1 ஆசிரியர், இவர்கள் எல்லாருமே ஒவ்வொரு தங்களுடைய பதவி நிலைகளை அடுத்தடுத்த நிலைகளை போகின்ற வேளையிலே ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கின்றது. அதாவது 3-2, அதாவது 2-1 2-2 என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு 3 வருடங்கள் என்ற அடிப்படையிலும் சிலருக்கு 4 வருடங்கள் என்ற அடிப்படையிலும் இருக்கு. இது உண்மையாக சில வலயங்களிலே இந்த 3 வருடங்களுக்கு குறைவாக முடித்தவர்களுக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. சில இடங்களிலே இந்த 3 வருடங்களுக்கு குறைவாக, அதாவது அந்த காலத்துக்குள்ளே முடிக்காதவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. அந்த இடத்திலே இப்போ இன்று எமது வலிகாம வலயத்தினுடைய எமது சங்கத்தினுடைய பிரதிநிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற நடராஜா முரளிதரன் அவர்களும் இந்த இடத்திலே தென்மராட்சி வலயத்தினுடைய பிரதிநிதியாக கலந்திருக்கின்ற தீனா பிரகாஷ் அவர்களும் இந்த பாதிப்புகளிலே உள்ளாகியவர்கள் சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்தாலோசித்திருக்கின்றார். அந்த வகையிலே வலிகாம வலயத்திலே நானா முரளிதரன் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்டவர்களை ஒழுங்கமைத்து கிட்டத்தட்ட 54 பேருக்கு மேற்பட்ட அந்த பெயர் விவரங்களை வைத்திருக்கின்றார். அதோடு என்னோடையும் எங்களுடைய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையிலே நேரடியாக பலர் இந்த எழுத்து மூலமான தங்கள் பாதிப்புகளையும் கடிதங்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலே புற்றுநோய் உட்பட பல்வேறுபட்ட நோய் தாக்கங்களுக்கு உள்ளாகியவர்களும் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இதிலே நாங்கள் ஒன்றிடத்திலே குறிப்பிட வேண்டுகிறது, ஆசிரியர்களுக்கு கட்டாயம் வினைத்திறன் தடைத்தாண்டல் பரீட்சை தேவைதான். ஆனால் இந்த காலப்பகுதியிலே இந்த ஆசிரியர்களுக்கு உரிய காலப்பகுதியிலே அது அந்த பரீட்சை நடத்தப்படவில்லை என்றும், உதாரணத்துக்கு வலிகாம வலயத்திலே கூடுதலான ஆசிரியர்கள் இருப்பதாலும் யாழ்ப்பாண வலயத்திலும் கூடுதலான ஆசிரியர்கள் இருப்பதனாலும் இந்த ஆசிரிய வள நிலையங்கள் சிறப்பாக குறிப்பிட்ட காலப்பகுதியிலே அந்த வினைத்திறன் தடைத்தாண்டல் பரீட்சை அந்த வகுப்பை நடத்தவில்லை. அந்த EB என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்போ அதை நடத்தாதது அந்த ஆசிரியர் மத்திய நிலையத்தை சார்ந்தது. ஆகவே இந்த ஆசிரியர்கள் பதவி உயர்விலே அவர்கள் 2 வருடங்கள் 1 வருடங்கள் பின்னோக்கி சென்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய இன்கிரிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சம்பள ஏற்ற படிவத்தை நிரப்பிக் கொடுக்கின்ற போது அவர்களுக்குரிய காலம் பின்னோக்கி நகர்கின்றது. ஆகவே இதுக்கு நாங்கள் ஒன்று சொல்லியிருக்கின்றோம். இது பல்வேறுபட்ட இப்போ கொழும்பு வலயங்களில் நாங்கள் கலந்து ஆலோசித்திருக்கின்றோம். ஏன் வடமாகாணத்திலேயே சில வலயங்களிலே அதற்குரிய அந்த கணிப்பிடப்படாமல் அவர்களுக்குரிய இன்கிரிமெண்ட் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது முழுமையாக நீக்கப்பட வேண்டும். இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு இந்த பதவி உயர்வு இந்த பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட வடமாகாணத்தில் இப்போ எங்களுடைய சங்கத்தினுடைய தொடர்பு ஏற்பட்டதன் அடிப்படையிலே 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இதிலே பாதிப்படைந்திருக்கின்றார்கள். கிளிநொச்சி வலயத்திலே பாதிப்படைந்திருக்கிறார்கள். 13 வலயங்களிலுமே பாதிப்புக்குள்ளாகியவர்கள் தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். அதை நாங்கள் முதற்கண் இந்த இடத்திலே அதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த நிலைக்கு ஒரு மாற்று வழியை, அதாவது இவர்களுக்கு ஒரு தடைத்தாண்டல் இந்த வினைத்திறனை தாங்குவதற்கு ஒரு மாற்று வழியை அமைச்சு தருமாறு கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து இந்த தேசிய இடமாற்ற கொள்கையை அங்கீகரித்து இடமாற்றம் என்பது நடைபெறவில்லை. அது பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது வடமாகாணத்திலே. வடமாகாணத்திலே ஒன்று பாருங்கள், யாழ்ப்பாணத்திலே இப்பொழுதும் ஒரு 15 வருஷம் வேலை செய்தவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிய இப்போ யாழ்ப்பாண பாடசாலை பிரபல்யமான பாடசாலைகளிலே 15-16 வருஷங்களுக்கு மேலே தொடர்ச்சியாக வெளி மாவட்டம் என்பதை செய்யாமல் வேலை செய்கின்றார். ஆகவே இந்த இடமாற்றத்திலே வடமாகாணத்திலே, குறிப்பாக வடமாகாணத்திலே ஆசிரியர் ஆளணி பகிர்வு என்பது குறைவாக இருக்கின்றது. அதாவது ஆசிரியர்களுடைய இடமாற்றத்திலே சம வாய்ப்பு வழங்கப்படாமல் இருக்கின்றது. ஒரு ஆசிரியர் வந்து குறிப்பிட்ட ஒரு 10 வருடங்கள் வேலை செய்ய, ஒரு ஆசிரியர் 3 வருடங்கள் வேலை செய்துட்டு வருவார். பிரபலமான சங்கங்களில் இருப்பவர்கள் கூட அப்படி அந்த குறிப்பிட்ட காலங்களுக்குள்ளே வேலை செய்துவிட்டு இங்கே அவர்கள் இந்த யாழ் வலயத்துக்குள்ளே முடங்கி இருக்கிறார்கள். ஆகவே ஆசிரியர்களுக்கு இடமாற்றத்திலே தொழிற்சங்கம் என்ற ரீதியிலே வேறுபாடு இல்லாமல், அரசியல் என்ற ரீதியிலே வேறுபாடு இல்லாமல், இனம் என்ற ரீதியிலே வேறுபாடு இல்லாமல், மதம் என்ற ரீதியிலே வேறுபாடு இல்லாமல், வர்க்க ரீதியிலே வேறுபாடு இல்லாமல் ஆசிரியர் அனைவருக்கும் இடமாற்றத்திலே சம உரிமையை வழங்க வேண்டும் என்பதுதான் எமது இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய முடிவாக இருக்கின்றது. இது நாங்கள் பல்வேறுபட்ட காலங்களிலே முன்னைய காலப்பகுதியிலே, அதாவது முன்னர் செயற்பட்ட தொழிற்சங்கத்தின் ஊடாகவும் இதைத்தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். மீண்டும் மீண்டும் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் ஊடாகவும் இதைத்தான் வலியுறுத்துகின்றோம். தற்போது அரசாங்கத்தினுடைய நிலை என்ற பாட்டு இருக்கின்ற போது இந்த அரசாங்கம் என்பது ஆசிரியர்களை மிகவும் ஒரு கபடகாய்களாக தான் பயன்படுத்தி வருகின்றது. ஒரு மாதா பிதா குரு தெய்வம் என்ற அடிப்படையிலே வைத்தியர்களை உருவாக்குவதும் ஆசிரியர்கள் தான், பொருளியலாளர்களை உருவாக்குவதும் ஆசிரியர்கள் தான், அரசியல்வாதிகளை உருவாக்குவதும் ஆசிரியர்களான். ஆனால் அந்த படைத்தல் தொழிலை செய்கின்ற ஆசிரியர்களை இன்று அரசாங்கம் வீதியிலே இறங்க விட்டு அவர்களை வேடிக்கை பார்க்கின்றது. அவர்களுக்கு எதிராக அவசர சட்டங்கள் கொண்டு வருவதாகவும் அதை அத்தியாவசிய தேவையாக்குவதாகவும் என்றும் பல்வேறுபட்ட பயமுறுத்தல்களை விடுகிறார்கள். ஆகவே ஒரு சமூகத்தினுடைய எதிர்கால தூண்களை உருவாக்குபவர்கள் ஆசிரியர்கள். அவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்குரிய அந்த வாழ்வாதாரத்திலே உயர் நிலை கண்டதான் எமது நாடு அபிவிருத்தியை நோக்கி சென்று பொருளாதாரத்திலும் பண்பு தரத்திலும் உயர்வு அடையும் என்பதையும் இந்த இடத்திலே திட சங்கல்பம் சார்பாக கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த வடமாகாணத்திலே நிலவுகின்ற இந்த வளப்பகிர்வு அடிப்படையிலே இப்போ உதாரணத்துக்கு மடு பிரதேசங்களிலே சில இடங்களிலே, அதாவது சில மடுவிலே இருக்கின்ற இரண்டு வலயங்களில் சிலர் அந்த ஒரு குறிப்பிட்ட தங்களுடைய தேவைக்காக வேண்டி சில தொழிற்சங்கங்களை பயன்படுத்தி அந்த ஆசிரியர்களை பலிக்கிடாவாக்குவதாகவும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இவ்வாறான விடயங்களை இன்று மிக மிக மீண்டும் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். இந்த ஆசிரியருடைய வினைத்திறன் தடைத்தாண்டல் தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளை இருக்கின்றது. அதற்குரிய ஒரு காலக்கெடு, அதாவது விதிவிலக்கு அடிப்படையில் நாங்கள் திரும்ப திரும்ப கேட்கின்றோம். எங்களுடைய ஆசிரியருடைய வினைத்திறன் தடைத்தாண்டல் என்பதை முழுமையாக நிறுத்த வேண்டாம். அதைக்குரிய காலத்தை பிற்போட்டு அவர்களுடைய பதவி உயர்வை அந்த குறிப்பிட்ட திகதியில் வழங்குமாறு கேட்டு இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை இனிது நிறைவு செய்கின்றேன். இன்றைய காலப்பகுதியிலே இந்த அரசாங்கம் என்பது ஆசிரியர் மீது பல்வேறுபட்ட வன்முறைகளை கட்டவிழ்த்திருக்கின்றது. இலங்கையிலே பாருங்கள், ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு, அதாவது அவர்களுக்கு சம்பளத்தை அதிகரித்து கொடுப்பதற்கு பணம் இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த மேல்நிலையிலே இருக்கின்ற அரசியல் பிரதிநிதிகள் என்று சொல்பவர்களுக்கு இந்த வாகனத்தை வெளிநாட்டில், அதாவது டேக்ஸ் வரியின்றி இறக்குவதற்கு சலுகை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பூநகரி பிரதேசம் மற்றும் வவுனியா பிரதேசம், இந்த பிரதேசங்களிலே இந்த ஒரு நாட்டினுடைய ஒரு அரசாங்கத்தினுடைய இயலாமத்தன்மையை காட்டுகின்ற இந்த பிரதேசங்களிலே புதிய புதிய மதுபான கடைகளை திறப்பதற்கு லைசன்ஸை வழங்குகின்றார், அதாவது உரிமத்தை வழங்குகின்றார். ஆனால் அதனூடாக இவர்கள் பொருளாதாரத்தை ஈடு செய்வார்கள் என்றால் இல்லை. ஒரு நாட்டிலே அபிவிருத்தி மிகவும் கீழ்நிலை நோக்கி போகிறது என்று சொன்னால் அங்கே பெண்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், சிறுவர் பாதிக்கப்படுகின்றார்கள், போதைப் பொருளுடைய பாவனை அதிகரிக்கின்றது. இலங்கை இந்த மூன்று நிலைப்பாட்டுக்கும் உள்ளாகி இருக்கின்றது. ஆகவே இன்றைய அரசாங்கத்தினுடைய இயலாமத்தன்மையை காட்டுகின்றது. இதனால் அரசாங்கம் என்ன செய்கின்றால் சில வன்முறைகளை கட்டவிழ்த்து ரகசிய போலீசார், அதாவது ரகசிய போலீசார் என்று சொன்னால் நாங்கள் களவு போலீசார் மூலமாக தகவல்களை பெற்று அவர்களுக்கு அச்சுறுத்தலை விடுகின்றார்கள். அப்ப இதுவும் ஒரு பிழையான வேலை. ஒரு நாட்டிலே ஒரு ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்றால் பெண்களுக்குரிய உரிமை வடிவாக வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும், சிறுவர்களுக்குரிய வடிவாக வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும். மற்றும் இலவச கல்வி சார்ந்த விடயங்கள் இன்று கல்வி படிப்படியாக இன்றைக்கு கொத்தலாவை பல்கலைக்கழகத்தினூடாக ஒருவர் MBBS அதாவது மருத்துவத்தை முடிக்க வேண்டும் என்றால் ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதியினுடைய ஒரு குழந்தையோ அல்லது அரசியல்வாதி சேர்ந்த உறவினரோ 1,80,00,000 ரூபாய்க்கு ஒரு 3S 3S எடுத்து விட்டு படிக்கலாம். அந்த MBBS ஆக வெளிவரக்கூடிய நிலையை இன்று இலங்கை கல்வியை விற்றிருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும். இலவச கல்வி தன்மையும் இன்று படிப்படியாக விற்றுக்கொண்டு ஆசிரியர்களை மேலும் மேலும் இழிவுபடுத்தி வருவதால் இது ஒரு மக்கள் புரட்சியாக வெடிக்கும் என்பதை இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் மீண்டும் மீண்டும் எச்சரித்துக் கொள்கின்றது. நன்றி.